வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 1/7/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 30/6/2024க்கான dearlotteryக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். 104 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்திங்கன்னா 104க்கு நம்மளுக்கு 1ஆம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 6-1 6-1லேருந்து நம்மளுக்கு 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 04 இதில் வந்து ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணி 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 4 4 5க்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் பி போர்டில் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. பி போர்டில் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து அதை சேர்த்து கொடுக்காம விட்டோம், பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். 4 5 நம்மளுக்கு கிடச்சிருக்கு, ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அது நம்ம பிரித்து பிரித்து கொடுத்ததுனால நம்ம வந்து ரெண்டு செட்லேயும் பாக்ஸ்லேயும் சேர்த்து கொடுக்காம விட்டோம். அதில் பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி கெஸிங் கொடுத்ததில் நம்மளுக்கு 2 ஆல் போர்டு வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணி 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் 880க்கு பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. டபுள்ஸில் வந்ததுனால 0 வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 டபுள்ஸ் வந்து இறங்கியிருக்கு. நம்மளுக்கு எதிர்பார்த்ததில் எதுவும் டபுள்ஸ் வரல, அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. மெயினாக நம்மளுக்கு 1 மணிக்கும் 6 மணிக்கும் நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. போர்டு வைஸாகவும் சரி ஆல் போர்டும் சரி சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் 1/7/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்கு நண்பா. கெஸிங் குரூப் பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் ஃபுல் டீட்டெயிலும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அது 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி 6 மணி 8 மணி Kerala அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸிங் கிடைக்கும். 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் டிஆர் கேஎல் ரெண்டுக்குமே சேர்த்து ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது ஃப்ரீ தான். அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிங்க. ரிசல்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா மிஸ் நம்பர் அதுக்கப்புறம் ரிசல்ட் ரெண்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய அப்டேட் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பா.
1 மணிக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 1 2 6 2 0 2 5 1 5 6 5 6 0. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 1 0 2 1 5 2 6 0 2 6 5 4 1 0 4 6 5. அடுத்து பார்த்தீங்கன்னா all board guessing number. All போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6 1 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 2 5 9 5 0 2 0 2 4 9 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 2 0 5 2 4 5 9 0 5 9 4 2 9 0 2 9 4. அடுத்து பார்த்தீங்கன்னா all board guessing number. All போர்டை பொறுத்த வரைக்கும் 4 5 4 5லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 4 3 1 3 7 4 1 7 1 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 4 1 3 4 8 3 7 1 3 7 8 6 4 1 6 7 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8 4 8லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிங்க. நம்ம கொடுக்குற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் நம்ம கொடுக்குற ஆல் போர்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பட்டால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் பார்த்தீங்கன்னா 2 2 1 1 4 4 5 5 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்கில் இதில் ஏதாச்சும் டபுள்ஸில் உங்கள் கணக்கில் இருந்தால், மைண்ட் செட்டில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஷோவுக்கு டபுள்ஸில் வரும்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.